இறையவருக்கு செவி கொடுப்பதில் உண்மை. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். உபாகமம் 28:2. ஆசீர்வாதத்தை வாழ்வில் பெற்றுக்கொள்ள விரும்பாதவர் எவரும் கிடையாது. உபாகமம் 28:1-6 வரை உள்ள திருமறை பகுதி நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பல ஆசிகளை குறித்து கூறுகின்றது. ஆனால் அவற்றை பெற்றுக்கொள்ள நிபந்தனை வைக்கப்பட்டிருக்கிறது. இறையவரின் கட்டளைக்கு செவி கொடுத்து அதை வாழ்வில் இறைமக்கள் கவனமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையே அது. நாம் வாகனத்தில் பயணம் மேற்கொள்ளும் போது சாலையின் இடதுபுறமாக பயணிக்க வேண்டும். மாறாக சட்டத்தை மீறி நான் வலதுபுறமாகத்தான் செல்வேன் என பயணித்தால் அது ஆபத்து என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோலவே வாழ்க்கை பயணத்தில் இறை சட்டத்தை மீறி எதிர் திசையில் நாம் பயணிப்பதாலே பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைபெறுகின்றது. உண்மையாய் சத்தத்திற்கு செவி கொடுத்து செயல்படும் மழலையை விரைவில் பேச துவங்கும் என்பார்கள். கடவுள் கரத்தில் மழலையாக தவழ்கின்ற நாம் அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு செயல்படும் போது நம் விளைநிலங்கள், இல்லம், பணி செய்யும் இடம், நம் பயணங்கள் எல்லாம் கடவுளின் ஆசியால் நிறைந்திருக்கும். நாமும் மகிழ்வோடு உண்மையாய் வாழ முடியும். இஸ்ரவேலரின் வாழ்வில் உன்னத ஆசியை பொழிந்த கடவுள் நம்மையும் ஆசீர்வதிக்க அவருக்கு பயப்படும் பயத்தோடு அவர் வழியில் நடப்போம். அவரது ஆசிகளால் நன்மையை பெற்று மகிழ்வோம். சங்கீதம் 128:1-2. ஜெபம். எங்கள் குரலுக்கு செவிசாய்க்கும் இறைவா, உம் கட்டளைகளை கவனமாக கைக்கொண்டு உண்மையுடன் செயல்பட அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இறையவர்.